ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஓட்டு போடுற அன்னைக்கு தான் எடுத்த வீடியோ. எங்கே போயிட்டுருந்தோன்னா, நானும் என் ஹஸ்பண்டும், அதாவது இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் தான் போயிருந்தோம். நிறைய பேருக்கு தெரியும், ஒர்க் பண்ணுறவங்க தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அரசாங்க நிறுவனமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிஎஃப்னு அதில் பிடிப்பாங்க, இஎஸ்ஐன்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் தனியாக போய் செக் பண்ணிக்கலாம். நல்ல வசதியெலாம் இருக்கும். நான் அதுக்காக தான் இப்போ வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்காக போயிருந்தேன். முதல்ல வந்து பார்த்தது வந்து மின்ட்டில் உள்ள இஎஸ்ஐ. இப்போ வந்து நாங்கள் போகிறது வந்து பெரம்பூர். இந்த பெரம்பூர் சைடில் அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்குன்றனால ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சுங்க அந்த ரோடு. எப்போவுமே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், செம்ம கூட்டமாக இருக்கும். ஏன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறனால, அந்த பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன். இன்றைக்கி பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரீயாக காலியாக இருந்துச்சு. ஏன்னா ஓட்டு போடுறனால ரொம்ப லீவு விட்டனால அந்த இடமே ஃப்ரீயாக காலியாக இருந்துச்சு. பெரம்பூர் அந்த ரயில்வே ஸ்டேஷன் என்ட்ரன்ஸ் கிட்ட. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போகிறது வந்து அயனாவரன்றனால ஜீவா பக்கமும் போகலாம், அந்த சைடும். ஏன்னா போக முடியாது இப்போ, ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அங்கே வந்து மெட்ரோ ஒர்க்கெலாம் நடந்துகிட்ருக்கனால போயிட்டு வரதே வந்து ரொம்ப சுத்தாக இருக்குது. அதனால் சரி பெரம்பூர் சைட்லேருந்து போயிடுவோம் அயனாவரம் இஎஸ்ஐக்கு. அங்கே தான் வந்து கொஞ்சம் மெயின் பிரான்ச் இருக்குது, அங்கே நல்லா பார்ப்பாங்க. சரி அங்கே போகணும், அங்கே போயிட்டோம் நாங்கள். அந்த நாள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவும் ஆளுங்கள்லாம் கொஞ்சம் காலியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இல்லாட்டி எப்போவும் ரஷ்ஷாக தான் இருக்கும் காலையில் காலை நேரத்தில். நாங்கள் ஓட்டு போட்டுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் அங்கே கிளம்பி போயிட்டோம். போய் கொஞ்சம் உடம்புலாம் செக் பண்ணிவிட்டு டேப்லெட்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் அந்த சளி வந்து அந்த நோன்பு டைமில் பிடிச்சது, அந்த டஸ்ட் அலர்ஜி மாதிரி இருந்துச்சு. அது வந்து இப்போ வரைக்குமே வந்து எனக்கு கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. சளியை வந்து ரெகுலராக வந்து இருந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனால சரின்ட்டு நான் வந்து போய் பார்த்துட்டேன். மின்ட்லையும் இன்ஜெக்ஷன் போட்டேன், இருந்தாலும் கேட்கல. அதோட சரின்ட்டு நான் மெயின் பிரான்ச்சுக்கே போனோம் நாங்கள் ரெண்டு பேரும். போய் அங்கே எனக்கு அந்த புக்கே இல்லை, நான் போனதே கிடையாது. ரொம்பவா எப்போமாவது ஒருக்கா தான் நான் போயிருக்கேன். என் ஹஸ்பண்ட் தான் ரெகுலராக அங்கே வந்து செக்கப் பண்ண போவாங்க. அதோட சரின்ட்டு நான் லீவு டைமில் தான் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போவேன், இல்லை ஒண்டிலலாம் போனது கிடையாது. அவர் சரின்ட்டு நானும் போயிட்டேன் அங்கே. எனக்கு வேறு சைடு, என் ஹஸ்பண்டுக்கு வேறு சைடில் வந்து பார்க்கணும். அவங்க வந்து ஆயுர்வேதாலாம் பார்த்துட்டு தான் வருவாங்க. அதனால் நான் அவங்க 8ஆம் நம்பருக்கு நான் போயிட்டு வரேன், நீ வந்து 5ஆம் நம்பரில் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சரின்ட்டு வெயிட் பண்ணி அங்கே இருக்கிற டாக்டர்ஸில் சளிக்கு உள்ள செக்கப்லாம் பண்ணிவிட்டு டேப்லெட் எழுதி வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு செக்கப் கூட இருந்துச்சு. அது வந்து மேலே உள்ள இடத்துக்கு போகணும். ஆனால் சூப்பராக இருக்குங்க ஹாஸ்பிட்டல். என்னமோ அவ்வளோ சூப்பராக க்ளீனாக செம்மையாக இருக்குங்க அந்த ஹாஸ்பிட்டல். ஆனால் வந்து முதல்ல இருக்கும் போதுக்கு அப்படிலாம் இல்லை. எதுவும் ஏதோ ஸ்டான்லியில் ஃபஸ்ட்டுலாம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். இப்போ நம்ம நார்மல் அரசாங்க ஆஸ்பத்திரிலாம் வந்து இப்போ ரொம்ப சூப்பராகிடுச்சி. இது இஎஸ்ஐலேயும் காசு நம்ம வந்து ருப்பீஸ் எடுக்கிறனால இதுவும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன் அன்றைக்கி, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போல்லாம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி வந்து சூப்பராக இருக்குது, மொதல் மாதிரி கிடையாது. ஏன்னா மொதல் என் பையனுக்கெலாம் நிறைய வாட்டி போயிருக்கேன். அதுக்கப்புறம் வர வழியில் வந்து என் கிளிப்பு, அப்புறம் கண்ணுக்கு போடுற மை, அதுக்கப்புறம் வந்து சோப்பு டப்பா, அதுக்கப்புறம் வடிகட்டி இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு ரிட்டன் வந்தாச்சு. அப்புறம் ஒரு நாடா, அப்புறம் பயோலம் உருண்டைன்னு சொல்லுவாங்க, அந்த உருண்டைன்னு அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு மெசேஜ் வந்து சொல்லணுன்னே ரொம்ப நாள் வந்து சொல்லணுன்னு இருந்தேன். என்னென்னா, இப்போ நம்ம வந்து குரான் வந்து ஓதுறோம் இல்லையா? இஸ்லாமியர்களுக்கு குரான் வந்து ஓதுறது ரொம்ப முக்கியமான ஒரு விருப்பமான செயலாகவும் இருக்கும். அப்படி இருக்கிற செயலில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆரம்பத்தில் வந்து குழந்தைங்கள வந்து மதரசாவில் சேர்க்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். அப்படி பண்ணும்போதுக்கு நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கெலாம் வந்து நம்ம ஸ்கூல்லாம் சேர்க்கும் போதுக்கு ரொம்ப பார்த்து பருவச்சு பிள்ளைங்களுக்கு நல்ல ஸ்கூலாக அது எப்படி என்னன்னு பார்த்து விசாரித்து நம்ம சேர்க்குறோம். அதே மாதிரி மதரசா கல்வி, அதாவது மார்க்க கல்வியை வந்து கற்றுக் கொடுக்கும் போதுக்கு அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து தஜ்வீத் இருக்கா, அங்கே என்ன நல்ல முறையில் சொல்லிக் கொடுக்குறாங்களா, சட்டங்களெல்லாம் விளக்கி சொல்கிறாங்களா, குரானை வந்து ஒழுங்கான முறையில் ஓதி கொடுக்குறாங்களா, பிழை இல்லாத மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து அந்த எல்லா விஷயமும், அதாவது ஒரு குரானில் உள்ள அந்த இலக்கணங்களோடு சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்களான்றத முதல்ல பார்த்து அந்த மாதிரியான மதரசாக்களில் இன்ஷா அல்லாஹ் பிள்ளைங்களை சேர்க்க முயற்சி செய்யுங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் வந்து பள்ளிக்கு போயிருந்தேன் இல்லையா தொழுகிறதுக்கு. அப்போ அங்கே இருக்கும்போதுக்கு அங்கே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, இவங்க தான் உஸ்தாது அப்படின்னு காட்டினாங்க. அவங்களும் வந்து அவங்களுடைய குழந்தைய வந்து எங்கள் மதரசாவில் வந்து சேர்க்கறதுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அம்மாவும் மகளும் வந்து அதாவது ஓதி காட்டினாங்க எங்களுடைய உஸ்தாதுமார்கிட்ட. அப்போ அவங்க வந்து சட்டம் தஜ்வீத் எதுவுமே இல்லாமல் நாங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல அந்த காலத்தில் உள்ள மாதிரி அது சரியான முறையில் வந்து ஓத கிடையாது.
இப்போ வரைக்கும் சில மக்கள் வந்து அறியாமையில் தான் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணுன்னா, என் பிள்ளை வந்து குர்ஆன் ஓதுனா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை வந்து தெளிவான முறையில் ஒழுங்கான முறையில் ஓதணும்னு நினைக்க மாட்றாங்க. அந்த பெண்மணி வந்து அவங்க செய்கிறது தவறுன்னு அவங்களுக்கு தெரியலை. அவங்க வந்து இன்னுமுமே குர்ஆன் விஷயத்தில் வந்து நிறைய பேர் வந்து நான் என் பிள்ளை நல்லா குர்ஆன் ஓதும், என் பிள்ளை நல்லா ஓதும் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கோம். அதே மாதிரி நான் என்னையே எடுத்துக்கோங்களேன், நானே அப்படி தான் நினச்சிட்ருந்தேன், நல்லா நம்மலாம் குர்ஆன் ஓதுறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் தான் நம்மலாம் வந்து ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு ஆரம்பத்துலேருந்து ஓதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் தஜ்வீது, இந்த மஹ்ரஜ் இதெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் வந்து நான் எனக்கு இன்னும் சரியாக வரலன்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். அப்படி தான் எல்லாருமே நினைக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கு எல்லாமே தெரியும் எல்லாமே தெரியும்னு இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைப்பேன். நான் அந்த பள்ளியில் அவங்கள வந்து உஸ்தாதுன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்ன இவங்க எப்போ வந்து பட்டம் வாங்கினாங்க, இவங்க எப்போ வந்து தஜ்வீத் முறையில் ஓத ஸ்டார்ட் பண்ணாங்கன்ற மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா எங்களை முதல்ல ஓதுன மாதிரி சாதாரணமாக வந்து தெளிவான முறையில் வந்து ஓதாமல் தான் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து எனக்கு நல்லா ஓத தெரியும், எனக்கு நான் நல்லா குர்ஆன் ஓதுவேன் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அது கிடையாது. நம்ம வந்து எந்த இடத்துல வந்து நீட்டணும், எந்த இடத்துல வந்து நீட்டக்கூடாது, எந்த இடத்துல வந்து குன்னா செய்யணும், எந்த இடத்துல வந்து நம்ம குன்னா செய்யக்கூடாது அப்படின்ற நிறைய சட்டங்கள் வந்து குர்ஆனில் இருக்குது. அதன்படி நம்ம ஓதுனா மட்டும்தான் சிறந்த முறையில் ஓத முடியுன்றதை நம்ம வந்து இந்த மதரசாக்கள் வந்து நல்ல முறையில் ஓதக்கூடிய மதரசாக்களில் போனால் மட்டும்தான் அது நம்மளுக்கு கிடைக்கும். அது நிறைய இடத்துல இப்போ வந்து தஜ்வீத் முறையில் ஓதக்கூடிய மதரசாக்கள் இருக்குது. அதில் வந்து பிள்ளைங்களை சேர்க்குறதுக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணுங்கள். உங்கள் சரௌண்டிங்லேயே வந்து பள்ளியில் இருக்கிற மதரசாவில் வந்து உண்மையிலே வந்து தஜ்வீத் முறைப்படி இல்லைங்க ஓதுறது, அப்படி தான் நான் நினைக்கிறேன். உஸ்தாதை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு பள்ளியில் வந்து உஸ்தாதை வைக்கும் போதுக்கு அவங்க வந்து ஆலிம் படிச்சிருக்காங்களா, அவங்க சட்டத்தோடு படிச்சிருக்காங்களா, தெளிவான முறையில் மஹ்ரஜோடு ஓதி கொடுக்க அவங்க முடியுமா அப்படின்றத பார்த்துட்டு உஸ்தாதை வந்து நியமிச்சாங்கன்னா அது ரொம்ப நல்லதாக இருக்கும். பிள்ளைங்களுடைய வாழ்க்கையும் வந்து தரமாக இருக்கும், மறுமையுடைய வாழ்க்கையும் தரமாக இருக்கும், உலகத்து வாழ்க்கையும் தரமானதாகவும் இருக்கும், சிறந்த பிள்ளைங்களாகவும் அவங்க இருப்பாங்க. எல்லாரும் நினைக்கிறது என்னென்னா, என் பிள்ளை 3 தடவை குர்ஆன் முடிச்சிட்டாங்க, 4 தடவை குர்ஆன் முடிச்சிட்டாங்கன்னு. குர்ஆன் முடிக்கிறது முக்கியம் இல்லைங்க, அது தெளிவான முறையில் ஓதக்கூடியவங்கள முடிக்கிறது தாங்க முக்கியம் மெயினாக. நிறைய பேருக்கு வந்து இதில் அவேர்னஸ் இல்லாமல் தான் இருக்காங்க. அதாவது எங்கள் ஏரியா பள்ளியை சொல்கிறேன் நான், மற்ற ஏரியாலலாம் எப்படின்னு தெரியாது. அதேமாதிரி ஹஸ்ரத் மாருங்க அங்கே இருக்காங்க இல்லையா, அதாவது பள்ளிவாசலில். அங்கே வந்து என்னுடைய மகளுக்கு ஆசிரியர் பணி வந்து செய்யக்கூடியவங்க தான் வந்து ஹசரத்மார்களாக இருக்காங்க. அப்படி அவங்களே சிறந்தவங்களாக பார்த்து நியமிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பெண்களுடைய மதரசாவில் வந்து அதை வந்து பார்த்து சரியான முறையில் நல்ல உஸ்தாத்மார்களாக தான் வந்து நியமிக்கணும். அவங்கள வந்து அவங்க தேர்ச்சி பெற்றவங்களா, எப்படி அவங்க சிறந்தவங்களா கூட இருக்க வேணாம், அவங்க லாஸ்ட் மார்க்கு கூட வாங்கினவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்க தஜ்வீத் முறைப்படி வந்து ஓதக்கூடியவங்களாக இருந்திருக்கணும். அந்த மாதிரி உள்ளவங்கள நியமிங்க பள்ளிவாசல்களில். தனிப்பட்ட முறையில் அவங்க மற்றவங்க மேலே பொறாமையிலையோ மற்றபடி எந்த விஷயத்தினாலையோ நான் வந்து இதை சொல்லலை. ஏன்னா எங்களுக்கே அவங்க தப்பாக ஓதுறாங்கன்னே தெரியும். ஏன்னா அவங்க வந்து அவங்க பிள்ளைங்கள வந்து பிள்ளைய சேர்க்க வந்தாங்க, அவங்களும் சேர்ந்து ஓதுறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க வந்து மஹ்ரஜ தஜ்வீதாவே ஓதலை. அதுக்கப்புறம் அவங்க சேர்க்கவே இல்லை பிள்ளைய. நான் என் பிள்ளை நல்லா ஓதும் ஓதும், நீங்கள் என்ன வந்து ஜீரோ பாட் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு அவங்க வந்து சேர்க்காமையே போயிட்டாங்க. அப்படி இருந்தவங்க வந்து மறுபடியும் இப்போ உஸ்தாதா வந்து மற்ற பிள்ளைங்களுக்கு ஓதி கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்களும் வந்து அது வந்து தப்பாக வந்து ஓதுனாங்கன்னா அது வழிகேட்டில் தானே போய் விழும். அவங்களுக்கும் பாவம், அந்த உஸ்தாத் சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கும் பாவம் தானே. அறியாமையில நிறைய பேர் எனக்கு எல்லாம் தெரியும்ன்ட்டு நான் ஓதி கொடுப்பேன், நான் சொல்லிக் கொடுப்பேன்னு இருக்காங்க. நம்ம சும்மா வந்து இப்போ சட்டம் சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ தெரிஞ்ச ஒரு சட்டத்தை வந்து இந்த மாதிரி சட்டம் அப்படின்னு நம்ம வந்து அதாவது ஒரு ஹரக்கத்துக்கே வந்து இப்போ ஜபர் ஜேரு பேசு இருக்குது, அது ஹரக்கத் என்று கூறப்படும்னு வரும். அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே அப்படி தான் வரும். அப்புறம் முத்தஹரிக் என்று கூறப்படும். அப்புறம் சற்றும் நீட்டாமல் விரைவாக அந்த ஹரக்கத் பெற்ற எழுத்தை வந்து உச்சரிக்கணும்னு வருது. இந்த மாதிரிலாம் நிறைய சட்டம் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம மனசில் வந்து பதிவு செஞ்சுட்டு ஓதும் போதுக்கு சிறந்தவங்களாக வந்து நம்ம ஓதலாம். அதுக்கு இன்ஷா அல்லாஹ் பெரியவங்களும் வந்து ஓதக்கூடியவங்களாக ஆகுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கும் நல்ல முறையில் அதை சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களாக வந்து அதை தெளிவான இடத்துல வந்து சேருங்க இன்ஷா அல்லாஹ். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. என்னுடைய வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.